ஓம் மாதேவி ஆசாய கருணாயத்மகே ஓம் சர்வ மங்களாய தீமகே தன்னோ மகா கருமாரி அம்பிகை நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். Ambur Karumariamman திருக்கோயில் நான் உங்கள் என்பா. இப்போ எதுக்காக இந்த வீடியோ பதிவுனா, Ambur Karumariamman திருக்கோவிலில் பஞ்ச சக்தியாக உருவாகி வரும் கருமாரியம்மன் 5 சக்திகளை உள்ளடக்கிய ஆதிபராசக்திங்க. நம்மளுடைய திருக்கோவிலில் ஸ்ரீ குபேர சக்தி வாராகியம்மன் திருக்கோவில் திருப்பணி அம்பாளோட ஆசீர்வாதத்தாலையும் அனுகிரகத்தாலையும் பக்தர்களாகிய உங்களோட ஆதரவுனாலையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறதுங்க. இந்த திருப்பணியானது இன்னும் மீதம் உள்ளதால் விரைவில் முடிவடைய இந்த புனிதமான காரியத்தில் பக்தர்களாகிய உங்களுடைய பங்கிடும் இருக்கணும்னு திருக்கோயில் சார்பாக தாய் உள்ளத்தோடு கேட்டுக்கொள்கிறோம். அருள்மாறி பொழிகின்ற கருமாரி நீ தந்த திருநீரும் மருந்தாகுமே, இங்கே வருவோருக்கு வரும் துன்பம் பறந்தோடுமே. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சான்றோர்குப்பம் பிரியம் முதல் தெருவில் திருக்கோவில் அமைந்துள்ளதுங்க. பக்தர்களோட திருக்கரங்களால் கர்ம வினைகளை தீர்க்கும் கருமாரியம்மன் அன்னையின் வாக்கின்படி என்னை தேடி வரும் பக்தர்கள் அனைவரும் என் பிள்ளைகள் அவங்களோட திருக்கரங்களால் மஞ்சளால் நீராட்டி என்னை மனம் குளிரச் செய்தால் அவங்களோட